அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடு சிங்கிள் பெட்ரூம் உள்ள வீடு வந்து சேல்ஸுங்க. வீடு கட்டி இப்போ ஒரு ரெண்டு வருஷம்குள்ளே தான் இருக்குங்க வீடு கட்டி. வீடு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கொடுவாயில் இருக்குங்க. நம்ம திருப்பூர் கொடுவாயில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீடு வந்து வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. சிங்கிள் பெட்ரூம் உள்ள வீடு, ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமுங்க. வீடு வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸுங்க. வீடு வந்து பாட்டி வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருந்தா அப்படியே கொஞ்சம் அர்ஜென்ட்டுங்கண்ணா, கொஞ்சம் இருந்தால் விற்று கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓனர் வந்து நேரடியாக இருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஓனர்கிட்டயே நீங்கள் பேசிக்கலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா பாட்டி சொல்கிறது பதினஞ்சரை லட்சங்க. வீடோட மொத்த சேல்ஸே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம். சரிங்களா? வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. அப்படி கொடுவாய்க்கிட்ட யாராவது வீடு பார்க்குறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பட்டனை அமுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஃபேஸ்புக்கில் இருக்குது, இன்ஸ்டாகிராமில் இருக்குது, நம்ம யூடியூப்லேயும் இருக்குங்க. யூடியூப்பில் பார்க்குறவங்க பெல் பட்டனை அமுத்தி விட்ருங்க. இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்களே பெல் பட்டன் இருக்குங்க. வேணுன்றவங்க மேலே இருக்கிற